நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அரசு சார்பில் நியமிக்க ஐஏஎஸ் அதிகாரிகள் குழு பார்வையிட்டு ஆய்வு செய்தது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராமசுந்தரம், தற்போது மருத்துவமனையில் அரசு சார்பில் நியமிக்கப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் குழு பார்வையிட்டு ஆய்வு செய்தத தகவல், எந்தெந்த பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டாங்க, அவங்க என்ன தகவலை வெளியிட்டாங்க?
அதாவது தமிழகத்துல, தென் தமிழகத்துல பெய்யக்கூடிய அந்த கனமழையை கண்காணிப்பதற்கு மாவட்டத்திற்கு ஒரு கண்காணிப்பு அதிகாரி உட்பட 3 ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தற்பொழுது அந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு வந்தடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக நெல்லை மாவட்டத்துல ஐஏஎஸ் செல்வராஜ் ஐஏஎஸ் அவர்கள் வந்து கண்காணிப்பு அதிகாரியாகவும் 3 ஐஏஎஸ் அதிகாரிகள் கண்காணிப்பு மேற்பார்வை பொறுப்பாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழையால மாவட்ட ஆட்சியர் நெல்லை மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையும் வந்து தண்ணீர் வந்து புகுந்திருந்தது. இதனை வந்து அப்புறப்படுத்தக்கூடிய பணிக்கு இந்த மோட்டார் உள்ளிட்ட உபகரணங்கள் மூலம் அந்த தண்ணியை வந்து வெளியேற்றக்கூடிய பணியை வந்து நடந்து வருகிறது. தற்போது இந்த நெல்லை மாவட்டத்திற்கு வந்த அதிகாரிகள் வந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில இந்த மீட்பு பணிகள் மற்றும் அந்த வெள்ள தடுப்பு பணிகளை வந்து மேற்கொண்ட அந்த இடங்கள்ல வந்து ஆய்வு மேற்கொண்டார்கள். தொடர்ந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்றக்கூடிய நோயாளிகளுக்கு செய்யக்கூடிய அந்த தேவையான நடவடிக்கைகள் மற்றும் கூடுதலாக யாரேனும் பாதிப்பு ஏற்பட்டு வந்தால் அவர்களுக்கு செய்யக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து ஆட்சியர் மற்றும் மருத்துவக் கல்லூரி முதல்வருடன் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பாதிப்பு ஏற்பட்ட பகுதிகளிலும் நேரடியாக சென்று அவர்கள் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள். தொடர் கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்துவதற்கும் மீட்பு பணிகளுக்கு தேவையான கூடுதல் நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் அவர்கள் வந்து தொடர்ந்து இரவு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள்.
நன்றி ராமசுந்தரம் தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.